Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்ன தான் வந்து நம்ம நிறைய டயட் டிப்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ரெமெடிஸ், அப்புறம் நிறைய வந்து மெடிக்கலி என்ன மாதிரியான டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டெய்லி ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டாலும் அது எல்லாத்தையும் விட இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த விஷயம் எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் மனசு விட்டீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகுறதுலேயே உங்களுக்கு வந்து பிரச்சனை வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, 2-3 வருஷம் ஆகுது, இல்லை ரொம்ப வருஷம் ஆகுது, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இன்னுமே கைக்கூடி வரல அப்படிங்கிறப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படும். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதனால் இந்த திடீர் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் வந்து இப்போ ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி வந்து மோட்டிவேஷனல் வீடியோ நீங்கள் போட்டு, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டெய்லி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்லி, ஸோ கண்டிப்பாக இதுக்காக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும், இது வந்து ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா நான் கம்பெனியில் வேலைக்கு போகிறேன், எனக்கு பாப்பா இல்லை, கூட இருக்கிறவங்க என்ன பாப்பா இல்லையான்னு கேட்டு கேட்டு என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை, நான் வேலைக்கு போனால் தான் என்னோடய ஃபேமிலியை பார்த்துக்க முடியும், இந்த மாதிரி பாப்பா இல்லையான்னு யாரும் கேட்கக்கூடாது, அந்த வலி சொல்ல வார்த்தையே இல்லை, இதை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுங்கக்கா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்க என்னென்னா டெய்லி வேலைக்கு போகிறாங்களாம், பார்த்தா இன்னுமே அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. ஸோ வேலைக்கு போகிற இடத்துல எல்லாருமே எப்போ பார்த்தாலுமே என்ன குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அவங்க ரொம்ப வந்து ரொம்ப பெயினாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி யாருமே கேட்காதீங்கன்னு சொல்லி வீடியோ போடுங்கக்கா, இது சம்மந்தமாக வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறது, நம்ம எப்படி செல்ஃபாக நம்மளோட ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது தான். இப்போ ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி, இந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கள நீங்கள் வந்து இக்னோர் பண்ணுங்கள். அதாவது சில பேர் வந்து நம்மளை ஃபஸ்ட் டைமாக பார்ப்பாங்க, நம்ம மேலே உள்ள அக்கறையில் கேட்பாங்க, நம்மளை பற்றி தெரியாததுனால கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து நம்ம ஜஸ்ட் இல்லை எஸ் ஆர் நோ அப்படின்னு மட்டும் நம்ம பதில் சொல்லிட்டு போயிடலாம். பட் தெரிஞ்சும் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக அதை வந்து கேட்டு நம்மளை காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்க, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனில் இருக்கீங்க, உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் உங்ககிட்ட ஏன் வந்து அதை கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. அதாவது இல்லை நாங்கள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம், இல்லைன்னா நாங்கள் இன்னும் பிளான் பண்ணலை, இல்லை இனிமேல் தான் நாங்கள் பிளான் பண்ண போகிறோம், இல்லைன்னா எங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை, இந்த மாதிரி எந்த விதமான விளக்கமும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களை பற்றி தெரிஞ்சவங்க, உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கேள்வியை கேட்கவே மாட்டாங்க. அதையும் மீறி வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு எந்த வித விளக்கமும் கொடுக்காதீங்க, கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஏன் கேட்க அவங்க என்ன கேட்குறாங்கனாலே ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. அது வந்து யார் கேட்குறாங்க, எதுக்காக கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மொத்தத்தில் அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரை பார்த்துமே வந்து நீங்கள் குழந்த இருக்கா இல்லையா, ஏன் இல்லை, என்ன ட்ரீட்மெண்ட் போகிறீங்களா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தயவு செஞ்சு கேட்டு கேட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்காக பயந்துக்கிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நான் வந்து எந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் போகிறது கிடையாது, எதுக்கும் போகிறதில்ல வர்றதில்ல, நான் வீட்டிலேயே இருக்கேன், நான் எந்த இதுவுமே அட்டன் பண்ணுறது கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் உங்களை நீங்கள் வந்து சுருக்கிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொன்று உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய குறை அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிறாதீங்க. அது வந்து அப்படி கிடையவே கிடையாது. குழந்தை இல்லை, அவ்வளோதான். இது வந்து நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட். இது வந்து உங்களோட லைஃப்பை வந்து தீர்மானிக்கவே தீர்மானிக்காது. நீங்கள் வந்து இதுதான் எல்லான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களை நீங்களே வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கிக்காதீங்க. அண்ட் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் நடக்க வேண்டிய வயசில் சரியான மாப்பிள்ளை பொண்ணு அமையாமல் மேரேஜ் தள்ளி போய்கிட்டே இருக்குது. அதுக்காக அவங்க எங்கேயும் போகாமல் வராமல் இருக்க முடியுமா? இல்லை ஒரு வேலை பார்க்க வேண்டிய வயசில் நல்லா படிச்சிருக்காங்க, ஆனால் சரியான வேலை அமைய மாட்டேங்குது, இதுக்காக இது பண்ண முடியுமா? அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய குறையாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. லைஃப்பில் அன்பு, பாசம், உறவுகள் இதுதான் வந்து நமக்கு முக்கியம். ஸோ நீங்கள் ஜாலியாக இருங்க, நடக்கிறது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எப்போ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, மைண்ட் ஃப்ரீயாக, ஹாப்பியாக நீங்கள் இருக்கீங்களோ அப்போ நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லது நடக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் நீங்களை வந்து உங்களையே நீங்கள் வந்து கஷ்டப்படுத்திக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து பிறந்ததுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது வந்து இந்த குழந்தை தாங்கிறது கிடையாது. இந்த ஒரு குழந்தைய நம்ம வந்து நம்ம பிறக்கும்போது நம்ம இதெல்லாம் நினச்சிருப்போமா, நமக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய நம்ம வளர்த்து இதாக்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம பிறக்கிறதுக்குன்னு ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும். இந்த ரீசனுக்காக தான் இவங்களோட பிறப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க.
அப்புறமா பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்களே நான் சொன்ன மாதிரி எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் கன்சீவ் ஆகிடுவீங்க. ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய எதிரி. ப்ரெக்னென்சி ஜேர்னியில் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஸோ அதுக்கு தான் நம்ம நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம மோட்டிவேஷனல் சக்ஸஸ் ஸ்டோரிலாம் பார்க்குறோம் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா எல்லா சிஸ்டர்ஸுமே 5-6 வருஷம் 10 வருஷம் அப்படின்னு கன்சீவ் ஆனவங்க கூட கடைசியாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் மெயினாக இந்த மந்த் வந்து நான் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நானே என்னை டைவர்ட் பண்ணிக்கிட்டேன், நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ண ஆரம்பித்தேன், வீட்டில் வந்து எனக்கு ட்ராயிங் பிடிக்கும், ஆரி ஒர்க் பிடிக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது பிடிக்கும், ஸோ அதெல்லாம் நான் பண்ண ஆரம்பித்தேன், ஸோ எனக்கு வந்து மைண்டு டைவர்ட் ஆச்சு, நான் கன்சீவ் ஆனேன் அப்படின்னு தான் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நான் சொன்ன மாதிரி டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து ஒரு அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள், அதை வந்து டெய்லி நம்ம சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு வீடியோவே நம்ம தனியாக ஆல்ரெடி போட்டிருக்கோம். முக்கியமாக வந்து இந்த ஃபெர்டிலிட்டிக்காகவே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த டேவை நீங்கள் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச வகையில் அந்த டேவை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக நீங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரலாம். இது முதல்ல வந்து இது ஒரு பெரிய குறை அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது ஒரு பெரிய குறை இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. அப்போ தான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஃபெர்டிலிட்டி டவுட்ஸ், அப்புறமா டயட்ஸ், டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். Okay friends, bye.